Vangaa Makkalae, இன்னைக்கு வீடியோல இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, பரோட்டா, சாதம் இது எல்லாத்துக்கும் இந்த ஒரு வெஜ் குருமா இருந்தா போதும். காம்பினேஷன் ரொம்ப சூப்பரா இருக்கும். அரை மூடி தேங்காய், இருபது முந்திரி, அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சிக்கோங்க. ஒரு குண்டான்ல ஐம்பது எம்எல் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊத்தி பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அன்னாச்சிப்பூ, சோம்பு, கல்பாசி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளிச்சிட்டு இது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை கிள்ளி போட்டு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இதுல போட்டு நல்லா வதக்கிடலாம். காரத்துக்கு ஒரு எட்டு பச்சை மிளகாய் கீரி இதுல போட்டு நல்லா வதக்கி விட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வதங்கினா போதும். இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா பச்சை வாசனை போகட்டும். இந்த அளவுக்கு கட் பண்ண புதினா கொத்தமல்லியை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கிடலாம். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். கேரட்டு, பீன்ஸ், உருளைக்கிழங்கு, காலிஃபிளவர், பச்சை பட்டாணி இதெல்லாம் ஒரு கையளவுக்கு எடுத்து இதில் போட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. இது கூடவே அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிரை ஊற்றி நல்லா கலந்து விட்டு ஒரு பெரிய தக்காளியை நல்லா மீடியம் சைஸ்ல கட் பண்ணி இதில் கலந்து விட்டுடலாம். தக்காளி குழைய வேகக்கூடாது. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு காய்கறி எல்லாம் நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா அரைச்சி வச்சிருக்க அந்த அரவை இதில் ஊற்றிடலாம். மிக்சி ஜார் கழுவுன தண்ணி இருக்கு, அதையும் இதில் ஊற்றி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நீங்க கல்ஃப் கண்ட்ரில இருக்கிறீங்க அப்படின்னா கசகசா யூஸ் பண்ண வேணாம், அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். கசகசாவை கொஞ்சம் தண்ணியில ஊற வச்சு நீங்க அரைச்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அரையறதுக்கு. அடுப்பை மீடியம் ஃபிளேம்ல வச்சு லைட்டா கலந்து விடுங்க. உருளைக்கிழங்கு வெந்து வந்துடுச்சு அப்படின்னா குருமா ரெடி. அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கிடலாம்.